Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் எப்படி வறுக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நெத்திலி மீனை அரை கிலோ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதில் இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன், மிளகாத்தூள் நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் போடுங்க. சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம். பூண்டு 2 தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் அரை மூடி எலும்பிச்சம்பழம் நல்லா பிழிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூட 1.5 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துப்போம். இதையும் நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்று சேர்த்து நல்லா பெசரி வைங்க. இது மாதிரி நல்லா பெசரி ஒரு மணி நேரம் கொஞ்சம் காய வச்ச மாதிரி ஃபேன் கடியில் வச்சிங்கன்னா இந்த இதெல்லாம் ஏறிக்கும். அதில் உப்பு காரம் எல்லாம் இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு எடுத்து வைங்க. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து கொஞ்சம் நல்லா காஞ்சது அப்படின்னா நல்லாயிருக்கும். அந்த இதெல்லாம் நல்லா பிடிச்சிக்கும் அதில். அதனால தான் கொஞ்சம் நேரம் அப்படி வைக்க சொல்கிறேன். இப்போ நான் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா நம்ம இந்த எண்ணெய் திருப்பி யூஸ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்காச்சும் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். அப்படியே ஒரு 4 நாளாக போட்டுக்கோங்க. இந்த அளவு போட்டால் போதும். இப்போ கொஞ்சம் நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுக்கோங்க. வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இப்போ லேசாக திருப்பிக்கோங்க. இதை நல்ல முருகலாக அப்படி இருக்கணும் அப்படின்னா இதில் பொரிச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தோசைக்கல்லில் கூட போட்டு எடுத்துக்கலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கும். ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
இதில் திருப்பி கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு 4 இது போட்டுக்கோங்க. இந்த மீன் பொரித்த பிறகு இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ண தூக்கி போட்டுற வேண்டியதுதான், வேறு எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரியே ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு பொரிங்க, நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நெத்திலி மீன் ஃப்ரை வந்துடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.